அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back my channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே நல்லா இருக்கிறேன். இப்போ வாங்க நம்ம வாங்க வீடியோவில் போகலாம். டிப் நம்பர் ஒன்று, நம்ம முருங்கைக்காய் வாங்கினோம் அப்படின்ட்டா இந்த மாதிரி கட்டிங் பண்ணிக்கிறேங்க. ஒரு டப்பாவை எடுத்து வச்சு அதில் என்ன செய்யுங்க, ஒரு கீழே ஒரு டிஷ்யூ பேப்பரையோ ஒரு பேப்பரையோ இல்லை ஒரு துணியவோ வச்சு அதுக்கு மேலே வந்து முருங்கைக்காயை வச்சு அதுக்கு மேலே துணியும் போடலாம், டிஷ்யூ பேப்பரும் போடலாம். துணியை போட்டிங்கன்னா கொஞ்சம் ஈர துணியாக போட்டுருங்க. போட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. மூடி வச்சிங்கன்னா உங்களுக்கு மூணு வாரத்துலேருந்து நாலு வாரம் வரைக்கும் உங்களுக்கு வந்து எதுவுமே ஆகாது. முருங்கைக்காய் நல்லாவே இருக்கும். எடுத்து எடுத்து யூஸ் பண்ணிக்கிறலாம். டிப் நம்பர் ரெண்டு, நம்ம வந்து சீக்கிரமாக சமைச்சிட்டு வேலைகளுக்கு போவோம். அப்படி இருக்கிறவங்க வந்து இதை இருக்க வீட்டில் இருக்கவங்க கூட நம்ம சீக்கிரமாக சமைக்கத்தான் ஆசைப்படுவோம். இந்த மாதிரி வெண்டைக்காய் வெட்டும்போது ஒன்று ஒன்றா வெட்டாமல், இது ரொம்ப பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஒன்று ஒன்றா வெட்டாமல் இந்த மாதிரி நுனியை பிடிச்சிக்கிட்டு அந்த தூரம் மட்டும் கட்டிங் பண்ணிடுங்க. முதல்ல கழுவிடணும். கழுவிட்டு அதுக்கப்புறம் கடை கடன்னு நீங்கள் வெட்டிடலாம். ஒரு அஞ்சுலேருந்து எட்டு வரைக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் பிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு பிடிச்சிக்கிட்டு நீங்கள் கட்டிங் பண்ணியேண்டா ஒரு நிமிஷத்தில் நீங்கள் ஒரு கிலோ வெண்டைக்காய் கூட வெட்டிடலாம்ப்பா. கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. நம்ம லப்பர் பேண்ட் போடுற மாதிரி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். லப்பர் பேண்ட் போட்டோம்னா நம்மளுக்கு லப்பர் போட்டோம்னா கித்தா போட்டோம்னா நம்மளுக்கு வந்து அந்த சில நேரத்தில் நம்மளுக்கு சில இது நம்மளுக்கு வந்து கட்டிங் உழுகாது. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வேஸ்ட்டு எதுவுமே ஆகவே ஆகாதுப்பா. இந்த மாதிரி ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு வெண்டைக்காய் எடுத்துக்கிறோங்க. எடுத்து நல்லா சர் தூரம் மட்டும் நல்லா சரிசமமாக வச்சுக்கிட்டு நல்லா பிடிச்சிக்கிறோங்க. ஒத்த கையில் பிடிச்சிக்கிட்டு ஒத்த கையில் கத்தியை வச்சு கடை கடன்னு கட்டிங் பண்ணி போட்டுடலாம். நம்மளுக்கு வந்து எப்பவும் போல் தூர் மட்டும் தான் வேஸ்ட்டாக போகும், வேறு எதுவுமே வேஸ்ட்டாக போகாது. இது வெட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். நான் ஏற்கனவே அந்த வீடியோலேயே சொல்லியிருக்கிறேன், இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா ரொம்ப ஈஸி அப்படின்னு. எனக்கு இது ரொம்ப ஈஸிப்பா. நான் ரொம்ப நாளாகவே இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன் குக்கிங் பண்ணையில். இதை நம்ம சீக்கிரமாகவே வெண்டைக்காய் நம்ம வெட்டிடலாம். எந்த சைஸ்க்கும் பெருசோ சின்னதோ எந்த சைஸ்க்கும் நீங்கள் இதை வெட்டிக்கிறலாம். ஓகே, அந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்க இதை பற்றி தெரிஞ்சுக்கிறேங்கப்பா. அவ்வளோதான். அவசரடி சமையல், அவசரமாக நம்ம சில எல்லாருக்குமே சமையல் கட்டில் ரொம்ப நேரம் நிற்கிறது பிடிக்காது. எனக்கெலாம் ரொம்ப நேரம் நிற்கிறது பிடிக்கவே பிடிக்காது. அப்படி இருக்கிறவங்க இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்களேன், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். முக்கியமாக நம்ம வந்து கழுவி எடுத்து தான் கட்டிங் பண்ணணும். இப்போ நம்ம வந்து போட்டு பொரியல் பண்ணிடலாம். டிப் நம்பர் மூணு, இப்போ நம்ம வந்து கால் மிதி எத்தப்பா துவைக்க போகிறோம். இதில் நீங்கள் ஊற வைக்கிறீங்களோ அதில் வந்து தண்ணியை பிடிச்சிக்கிறோங்க. தண்ணியை பிடிச்சிட்டு இதில் வந்து சோப்பு பவுட்ரு வந்து ஒரு கரண்டி போடுங்க. சரியா, ஒரு ஏழு கால் மிதி நான் துவைக்க போகிறேன். அதுக்கப்புறம் அரை கரண்டி வந்து கல் உப்பு போடுங்க. போட்டு நல்லா மிக்ஸ் க கல் உப்பு கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நம்மளுடைய கால் மிதியை எடுத்து அதில் ஊற வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் உங்களுக்கு கண்டிப்பாக ஊறணும். எல்லா கால் மிதியுமே போட்டுருங்க. சரியா, நான் கீழே உள்ளது ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்துட்டேன். கிச்சனு, டைனிங்கு, டாய்லெட்டு, வெளியில் வாசல் மிதி எல்லாமே எடுத்தாச்சு. இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும்ப்பா. அதுக்கப்புறம் நம்ம வந்து லை லைட்டாக ப்ரஷ் போட்டு துவைக்கலாம்.
இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நீங்கள் அரை மணி நேரம் ஊற வைக்கலாம், ஒரு மணி நேரம் ஊற வைக்கலாம். ஏன்னா டைம் பத்தலை. அரை மணி நேரம் ஊற வச்சாலே போதும். நான் எப்போவுமே அரை மணி நேரம் பத்து நிமிஷம் அப்படி தப்பா ஊற வைப்பேன். சில பொருள் போட்டோம்னா பத்து நிமிஷம் ஊற வச்சு டக்குன்னு ப்ரெஷ்ஷே போடாமல் துவைக்கிற முறை கூட நான் போன தடவை உங்களுக்கு காட்டியிருக்கிறேன் கால் மீதி துவைக்கையில். சரி, அதுவும் ரொம்ப ஒரு பயனுள்ளதான். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு பாருங்களேன். வெறும் அரை மணி நேரத்துக்குள்ளே ஒரு கிண்டி கிண்டி விடுங்க, எல்லாமே நல்லாவே ஊறட்டும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு கால் மிதியாக எடுத்து லைட்டாக ப்ரஷ் போட்டு, ரொம்பலாம் அழுத்தம் கொடுக்க வேண்டியதில்லை, லைட்டாக ப்ரஷ் போட்டு தேய்ச்சினாலே உங்களுக்கு எல்லா அழுக்குமே முதல்ல தண்ணியிலே உங்களுக்கு போயிடுச்சு. நம்ம வந்து ரெண்டு தண்ணி மூணு தண்ணிலாம் நான் வாஷ் பண்ணவே கிடையாது, ஒரே தண்ணியில் ஊற வச்சோம், அவ்வளோதான். இல்லை இவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்களேன். எல்லாத்தையும் தேய்ச்சி நல்லா பெரிய வாளியில் ஒரு இருபது லிட்டர் தண்ணியை பிடிங்கப்பா. பிடிச்சி நல்லா ஒரே தண்ணியில் நீங்கள் இது பண்ணாண்டா அந்த அளவுக்கு கொஞ்சம் நிறையா தண்ணியை எடுத்து நீங்கள் வந்து அலசிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரே அலசில் உங்களுக்கு முடிஞ்சிடும். கொஞ்சம் கொஞ்சம்னா ஒரு ரெண்டு மூணு தண்ணியை நீங்கள் அலசணும். அவ்வளோ எவ்வளோ அழுக்கு இருக்குதுன்னு பார்த்தீங்களா. இப்போ நம்ம நார்மல் வாட்டரில் பிடிச்சி அலசி காயப்பட்டுற வேண்டியதாக முடிஞ்சிருச்சு இந்த வேலை. டிப் நம்பர் நாலு, நீங்கள் கீரைஸ் செய்யும்போது இந்த ஒரு பொருளை மட்டும் ஆட் பண்ணி செஞ்சு பாருங்களேன். உங்களுடைய கீரை சோ நெய் சோறு வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். அரை கப்பு தேங்காய் பால் ஊற்றணும் கண்டிப்பாக. அதாவது மூணு கப்பு அரிசி போட்டிங்கன்னா அரை கப்பு தேங்காய் பால் ஊற்றி நீங்கள் வந்து நெய் சோறு செய்யுங்களா, அந்த நெய் சோறு உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். நீங்கள் தேங்காய் பால் ஊற்றலாம், தண்ணி பால் மில்க் மேட்டில் இருக்கும், ஸ்வீட் இல்லாமல் இருக்கும், அந்த பாலும் நீங்கள் ஊற்றலாம். என்ன ரெண்டில் எது வேணுமோ செஞ்சுக்கிறீங்களேன். கீரைஸ் ரொம்ப நல்லாவே இருக்கும், செஞ்சு பாருங்கள். இதுக்கு மேலே நீங்கள் வந்து சாப்பாடை பார்த்திங்கன்னா எப்போவுமே புழு புழுன்னு நம்ம செய்வோம். ஏன்னா தண்ணி கரெக்டாக தானே ஊற்றுறோம். ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றுனால சாப்பாடு நம்மளுக்கு குலையெல்லாம் வாய்ப்பே இல்லை, கரெக்டாகவே இருக்கும். பால் போட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போதும் செய்கிற கீரை சோ நெய் சோறை விட இது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நம்ம செய்கிறோம். அதோட சேர்த்து நீங்கள் பொரிச்ச வெங்காயம் இருந்தால் மேலே போடலாம். முந்திரி கிஸ்மிஸ் பாதாம் பருப்பு இருந்தால் நெய்யில் வறுத்து நீங்கள் போடலாம், ரொம்ப நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? இப்போங்க அஞ்சாவது டிப்புல போகலாம். அடுத்த டிப்பு வந்து நம்ம வந்து ஒரு லிக்விட் செய்ய போகிறோம். இது எதுக்குன்னு சொல்கிறேன். எலுமிச்சம்பழமாக இருந்தால் ரெண்டு பழம் எடுத்துக்கிறேங்க. அதுவே தோல் இருந்துச்சுன்னா அஞ்சு பழத்துடைய தோல் எடுத்துக்கிறேங்கப்பா, கரெக்டாக வரும். சரியா? அதுக்கப்புறம் அரை அரை லிட்டர் தண்ணி போட்டு நல்லா கொதிக்க வைங்க. ஒரு கொதி கொதிச்சோன்னே அடுப்பு அடைச்சிருங்க. இது நம்ம வந்து பீ சட்டி பாத்திரம் கழுவலாம், அதுக்கப்புறம் நம்ம வந்து டொய்லெட்டு கழுவலாம். அந்த லிக்விட்டை வச்சு அந்த ரெண்டுமே நம்ம செஞ்சுக்கிறலாம். சட்டி பாத்திரம் கழுவக்கூடிய வீம்மு வீம்மா எந்த ஒரு சோப்பாக இருந்தாலும் சரி, ஒரு அஞ்சு ரூபா சோப்பில் பாதி இருந்தால் கூட உங்களுக்கு போதும். நான் வந்து முழுசும் போடுறேன், நீங்கள் பாதியாக ஆக்கிக்கிறேன். நான் வந்து ஒரு பாட்டில் வந்து பீங்காமங்கு கழுவவும் இன்னொரு பாட்டில் வந்து டொய்லெட்டு கழுவவும் வச்சுருக்கிறேன். இது கரெக்டாக ஒரு ரெண்டு வாரத்துலேருந்து மூணு வாரம் வச்சுக்கிறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் சோப்பை நல்லா திருவிக்கிறேங்க. திருவியாச்சா? இப்போ வந்து இந்த அந்த அந்த தண்ணி கொதி தண்ணி இருக்குல்ல, எலுமிச்சம்பழத்தை வேக வச்சோமே அதே தண்ணியை வந்து இதில் ஊற்றி நல்லா கரைச்சிக்கிறேங்க. இந்த சோப்பு மட்டும் நம்மளுக்கு கரையணும், அவ்வளோதான். கரைஞ்ச பிறகு நம்ம அந்த லிக்விட்டாக செஞ்சுக்க செஞ்சு நீங்கள் வடிகட்டி ஊற்றி வச்சுக்கிறோங்க. இது உங்களுக்கு மூணு வாரத்துலேருந்து நாலு வாரம் வரைக்கும் உங்களுக்கு இருக்கணும். இப்போ நான் டொய்லெட்டும் கழுவி நான் இதுவும் செய்கிறனால எனக்கு கரெக்டாக இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரத்துக்கு வரும், அவ்வளோதான். ஒரு மூணு தடவை டொய்லெட்டு கழுவ முடியும்.
ஒரு ரெண்டு வாரத்துக்கு எனக்கு சட்டி பாத்திரங்கள் கரெக்டாக இருக்கும் இந்த ஒரு சோப்பு. இல்லை வெறும் நீங்கள் வந்து பீ சட்டி பாத்திரம் மட்டும்தான் கழுவ வேண்டாம், உங்களுக்கு இது எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு இருக்கும். அப்போ நீங்கள் பாதி பாதியாக பிரித்து வச்சுக்கிறோங்க. பாதி பாதினா பாதி சோப்பை செஞ்சு அதை முடிச்சுட்டு மறுபடியும் இன்னொரு பாதி சோப்பை செஞ்சுக்கிறோம். ரெண்டு வாரம் வரைக்குமே இது நல்லாவே இருக்குப்பா. சரியா? அவ்வளோ சோப்பை கரைச்சி அதில் ஊற்றி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. நம்ம டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் செய்கிறது கொஞ்சம் கஷ்டம், செஞ்சு வச்சுக்கிறோங்க. ரெண்டு வாரத்துக்கு ஒரு செஞ்சு வச்சுக்கிறோங்க. அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா ஒரு கரண்டி போடுங்க. போட்டு நல்லா இது பண்ணுங்கள். இந்த பேக்கிங் சோடா பாருங்கள், போடுறப்போ நல்லாவே பொங்கும். பொங்கி சில நேரத்தில் வழிஞ்சிரும். இந்த எலுமிச்சம்பழத்தை மிக்சியில் நல்லா சுற்றிக்கிறேங்க. சுற்றிக்கிட்டு இதில் மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்துக்கிட்டு ஒரு வடிகட்டியை வச்சு வடிகட்டிக்கிறேங்க. பேக்கிங் சோடா ஒரு கரண்டி போட்டிருக்கிறேன். குழம்பு சட்னி கரண்டியில் ஒரு கரண்டி போட்டிருக்கிறேன். சோப்பு வந்து சின்ன சோப்பு ஒன்று போட்டிருக்கிறேன். ரெண்டு எலுமிச்சம்பழம் போட்டிருக்கிறேன். இப்போ கடைசியில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு. முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இதில் நீங்கள் வினிகர் கூட போடலாம். நம்ம எலுமிச்சம்பழம் போட்டிருக்கலாம், நம்ம வினிகர் தேவையில்லை. இவ்வளோ தான். இதுக்கப்புறம் நல்லா வடிகட்டி இது எனக்கு வந்து ஒரு லிட்டரு கிட்டால வந்திருக்கு. ஒன்று வந்து டொய்லெட், அதே பொருளை டொய்லெட்டு கழுவ போகிறேன். இன்னொன்று வந்து இப்போ சட்டி பாத்திரம் கழுவ போகிறேன். இவ்வளோ தான். ஓகேயா? கண்டிப்பாக செஞ்சு பாருங்களேன். உங்கள் மணி உங்களுக்கு சேவிங்காக இருக்கும். காஞ்சி போன எலுமிச்சம்பழமோ இல்லைண்டா வீணாக போன எலுமிச்சம்பழமோ இல்லைன்னா தோலோ எதாக இருந்தாலும் ஓகே, எப்படி வேணுமோ செஞ்சுக்கிறேங்க. இதில் கொஞ்சம் ஒரு கரண்டி அளவுக்கு ஊற்றுங்க. ஊற்றியாச்சு. நான் ஸ்பாஞ்சு வந்து நம்மளுக்கு காஞ்சி போயிருக்கனால ஸ்பாஞ்சை முதல்ல நனச்சிக்கிறேங்க. தண்ணி பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி கூட நீங்கள் ஊற்றலாம். இதே அளவுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியை கூட ஊற்றிக்கிறலாம். ஏன்னா அது நல்லாவே உங்களுக்கு நுர வரும். ஏன்னா நம்ம வந்து ஒரு சோப்பு போட்டிருக்கிறோம்ல, கொஞ்சம் அந்த அளவுக்கு கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி நல்லா ஸ்பாஞ்சை வந்து நல்லா நனச்சிக்கிறங்க. நல்லா நுர நல்லாவே வரும். இருக்கிற சட்டி பாத்திரத்தை ஃபுல்லாக எல்லாத்தையுமே கழுவிடலாம். கழுவி அந்த சிங்கங்க எல்லாத்தையுமே கழுவி விட்டுறலாம். இப்போ நான் பாருங்கள் எவ்வளோ குமிச்சு போட்டிருக்குன்னு பாருங்களேன், இவ்வளோ இருக்குது. இதை ஃபுல்லாக இதையும் கழுவி கிரைண்டர் கிரைண்டர் எல்லாத்தையுமே கழுவி வச்சாச்சு. இன்றைக்கி உள்ள வேலைகளுக்குள்ளது எல்லாமே கழுவியாச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா தேய்ச்சாச்சு. தேய்ச்சி கழுவிட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு போயிடும். இது வந்து கிரைண்டர் கழுவுறதுக்காண்டி இருக்குப்பா, அது இருக்கட்டும். அதுக்கு இதையெல்லாம் ஃபுல்லாக கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிரைண்டரை தூக்கி வச்சு கழுவிடலாம். எல்லாத்தையும் ஒன்றா வச்சு கழுவ முடியாது, அதனால் நம்ம இப்படி தான் கழுவணும். சரியா? ஈய பாத்திரம், சில்வர் பாத்திரம், கல் மங்கு, பீங்கா மங்கு எல்லாமே நீங்கள் கழுவலாம். ஓகேயா? இது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் இப்போ ஒரு சோப்பு நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் கரைஞ்சிரும்ல, இது உங்களுக்கு கரையெல்லாம் கரையாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? அதுக்கடுத்து சிங்கில் சும்மா ஒரு சொட்டு ஊற்றி அந்த ஸ்பாஞ்சை வச்சு நல்லா எல்லா இடமும் தேய்ச்சி கழுவிடுங்க. கழுவிட்டீங்கன்னா உங்களுடைய சிங்கு, உங்களுடைய கிச்சனு, அடுப்பு நீங்கள் துடைக்கலாம். கிச்சனில் என்னென்ன கழுவுறோமோ எல்லாமே நீங்கள் கழுவலாம். டொய்லெட்டு கூட நீங்கள் வந்து கழுவலாம்ப்பா. ரொம்ப சூப்பராகவே நல்லா க்ளீனாக போகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? வள வளமுடன். அஸ்ஸலாமு அலைக்கும்.